அன்பு உள்ளவங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காமல் யாராச்சும் வீடியோ, அதாவது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்களன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு உறவுகள் அனைவருக்குமே. இன்றைக்கு ரொமேனியா பற்றின ஒரு தெளிவான இன்னொரு விளக்கம் ஒன்றை தான் நான் தர இருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன சம்மந்தமாக கதைக்கிறேன்டா, இப்போ ரொமேனியாண்ட காலநிலை சம்மந்தமாக தான் கதைக்க இருக்கிறேன். ஆகையால் இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகளில் இந்த காலநிலை முறை தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ உண்மையில் 7 மணி ஆச்சு இங்கே, அதாவது இரவு 7 மணி ஆச்சு. ஆனால் பாருங்கள் எவ்வளவு வெளிச்சமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி 5 மணி மாதிரி ஒரு வெளிச்சமான முறை இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ இங்கே 7 மணி ஆச்சு. இப்போ இதுக்குரிய காரணம் என்னென்னு சொன்னால், இங்கே காலநிலை வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா மாறுறது. அதாவது நேர காலநிலை என்றதை தாண்டி இப்போ எங்களோட நாட்டில் வந்து மழை வெயில் என்ற மாதிரிக்கு இங்கே அந்த மழை வெயில் பனி என்றதோடு சேர்த்து நேரமும் வந்து மாற்றம் அடைகிறது. இங்கே வந்து உண்மையிலேயே ஒரு இருட்டு வர்றேன்னு சொன்னால், இருண்ட காலநிலை வர்றேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 8 மணி 9 மணி ஆகுமென்று நினைக்கிறேன். 9 மணி ஆயினா தான் சாதாரணமாக ஒரு இருள் சூழ்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இப்போ எந்த அளவு வெளிச்சமாக இருக்குது. இப்போ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகளில் இந்த நடைமுறை இருக்குது. இங்கே ரொமேனியாவில் மட்டும்தானண்டு இல்லை. என்ற காலநிலை வந்து யூரோப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா இடமும் மாற்றம் அடைஞ்சிருக்கு. இப்போ 6 மாதத்துக்கு ஒருக்கா இங்கே நேரம் வந்து மாற்றம் அடைகிறது. இப்போ நேரம் வந்து மாற்றம் அடைகிறதால இப்போ வந்து இங்கே பகல் கூடவாகவும் இரவு வந்து குறைவாகவும் இருக்குது. திருப்பி வந்து 6 மாதத்துக்கு பிறகு இரவு கூடவாகவும் பகல் வந்து குறைவாகவும் இருக்கும். அப்போ அந்த 6 மாதத்தில் வந்து ஒரு இப்படி இந்த காலநிலை இருக்கிற விட டிஃப்ரெண்ட்டான முறைக்கு மாறிடும். இப்போ 6 மணி ஆகி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாற்றமடைகிற காலநிலையில் 6-7 மணி ஆகிட்டா கிட்டத்தட்ட 9 மணி மாதிரி இருள் சூழ்ந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்க எவ்வளோ வந்து வெளிச்சமாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு இந்த காலநிலையில் 8 மணி 9 மணிக்கு தான் இங்கே வந்து இனி இருள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இனி வர்ற 6 மாதங்களில் இப்படியான ஒரு காலநிலை இருக்கும். பகல் போல இரவு நேரம் காட்சி தரும், பகல் போல இருக்கும். இப்போ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகள்லையும் இப்படியான ஒரு நடைமுறை தான் இருக்குமென்று நானும் நினைக்கிறேன்.
உங்களுடைய நாடுகளில் வந்து எப்படி எப்படி என்ற இருக்கிறன்ற வந்து நீங்கள் கொமெண்ட் செக்ஷன் மூலமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை விட நிறைய பேர் ரொமேனியா வர்ற ஆட்களுக்கும் இது பிரயோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏனெண்டா எங்களுடைய காலநிலைகளை மறைஞ்சோண்டு வாருங்க. ஏனெண்டா இப்போ வந்து இங்கே வெயில் தொடங்கி இருக்குது. ஆகையால் வெயில் தான் அதிகமாக இருக்குது. சில சந்தர்ப்பங்களில் வந்து குளிரும் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். திருப்பி ஒரு 6 மாதம் கழித்து கடும் குளிர் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு -12 13 வரைக்கும் இங்கே சில நேரங்களில் வந்து காலநிலை அடிக்கும். ஒரு சராசரி குளிர் வந்து -4 5 என்ற வந்து அப்படி இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் வந்து 12ஐயும் தாண்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆகையால் அந்த நேரத்தில் வந்து கடும் குளிராகவும் இருக்கும். இப்போ வந்து சம்மர் தொடங்கினபடியாக ஒரு நார்மலாக இருக்குது. இப்போ எங்களோட நாட்டில் இருந்து ஒரு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் இருக்குது. இப்போ குளிர் குறைவு. ஆகையால் இப்போ காலநிலை வந்து மாற்றம் அடைஞ்சிட்டு ஆகையால் இப்போ வெறாக்களுக்கும் இந்த நேரங்களில் வந்து பிரயோசனமாக இருக்கும். குளிரை எதிர்நோக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பிறகு எதிர்நோக்க வேண்டி இருக்கும். ஆகையால் இந்த நேரம் வெளியில் திரியிறதுக்கும் அதை விட நிறைய விடயங்களை செய்வதற்கும் இந்த காலநிலை வந்து சரியான முறையில் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இது வந்து திருப்பி 6 மாதத்துக்கு பிறகு மாற்றமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகையால் இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்தும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு ஆதரவு கொண்டு தாங்க. இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.